ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே நம்ம இந்த பால் ஏடலெல்லாம் எடுத்து வைப்போம். அதை வந்து கடைஞ்சி வெண்ணெயை தனியாக எடுத்த அப்புறமா இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். நிறைய விதத்தில் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா இது வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சிலருக்கு இந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலும் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம இதை வச்சு சூப்பரான ஒரு டிஷ் பண்ணலாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்ல. பாலில் வந்து ஃபேட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி ஸ்வீட்டும் தான். ஆனால் இன்றைக்கி நம்ம இதில் இருந்த ஃபேட்லாம் வெளியே வந்து ஏற்கனவே எடுத்தாச்சு. அதாவது வெண்ணெயாக எடுத்த அப்புறமா அதை வந்து நம்ம உருக்கி நம்ம நெய் பண்ணிப்போம். அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே வச்சு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஜஸ்ட் வந்து அந்த பாத்திரத்தில் ஒரு கால்வாசி அளவுக்கு தான் அது இருக்குது. இதுக்கு நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதில் பாதி அளவுக்கு நம்ம பால் நான் வந்து இங்கே ஒரு சாஸ்பேனில் வச்சு சூடு பண்ணுறேன். பால் வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்தால் போதும். பாருங்கள், ஜஸ்ட்டு கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க இந்த தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை எடுத்து உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. வேறு ஏதாவது ஒரு சில பொருட்கள் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் வைங்க, அந்த டெம்பரேச்சர் வந்து நார்மலான டெம்பரேச்சருக்கு வரட்டும். அப்படி இல்லை வெளியிலே வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். பால் வந்து நம்ம சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே ஊற்றி இப்போ கொதிக்க விடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஜஸ்ட்டு கொதிக்கும் போது பாருங்கள், இந்த மாதிரி இதிலேருந்து அந்த ஏடல் வந்து இப்படி லைட்டாக சென்னா மாதிரி பிரிஞ்சு வரும். இது ஜஸ்ட்டு வந்து சூடாகிற கண்டிஷனில் இப்போ இருக்குது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், நான் அப்புறமா வந்து காட்டுறேன். பால் வந்து நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, அதில் இருக்க அந்த ஏடல் வந்து அப்படியே இருக்குது. அதையும் இப்போ சேர்த்து இதை நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் கொதிச்ச அப்புறமா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியும். ரொம்ப குட்டி குட்டியாக தெரியுது இல்லைங்களா? இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா ஒரு க்ரீமியாக வந்து நமக்கு அப்படி ஒரு டெக்ஸ்டர் கெட்டியாக வர மாதிரி வரும். இப்போ பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இந்த டெக்ஸ்டர் வந்து இருக்கும். இப்போ இது நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே கூட சாப்பிடலாம். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம், ரசகுல்லா வந்து இதுலேருந்து தான் செய்வாங்க. அதோட வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு வடிகட்டிட்டு இதை இப்படியே இருக்கும்போது இதில் தண்ணி ஊற்றணும். ஒரு 2-3 தடவை போல் இது மேலே நம்ம தண்ணி ஊற்றி அப்படியே அலசிக்கணும். இப்போ இதை எடுத்து நான் அப்படியே இந்த பக்கத்தில் இருக்க பாத்திரத்தில் வச்சுட்டு அது மேலே மறுபடியும் தண்ணி ஊற்றுவேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு கையில் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து அலசி விடுற மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ வந்து அந்த புளிப்பு தன்மை வந்து இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு 2-3 நாள் தான் வந்து ஏடல் வச்சுருக்கீங்க, அதுவே நீங்கள் வந்து நெய் செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் ரொம்ப கழுவ வேண்டி கிடையாது. இல்லை நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கேன், ரொம்ப புளிப்பாயிடும், 15 நாளெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை போல் கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியோட ஈரப்பதம் போன அப்புறமா இப்படி நல்லா டைட்டாக புழிஞ்சு இதை வெயிட் வச்சு எடுத்தோம்னா இதுதாங்க பன்னீர். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இப்படி தான் பன்னீர் செய்வாங்க. ஆனால் பாலில் பன்னீர் செஞ்சுருப்பீங்க.
இந்த மாதிரி தேவையில்லாத தண்ணியில் வந்து செஞ்சுருக்க மாட்டீங்க. பாருங்கள், இதை நான் ஜஸ்ட்டு வந்து லைட்டாக கையில் அழுத்தி தான் பிடிச்சிருக்கேன். அந்த டெக்ஸ்சர் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி இதை வந்து நம்ம அப்படியே வச்சிடணும். அது மேலே வந்து வெயிட் வச்சோம்னா கெட்டியாக வந்து பன்னீர் போல் வந்துடும். ஆனால் இப்போ வந்து நான் இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி உடச்சிட்டு இதை வந்து அப்படியே சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். இதுக்கு பேர் வந்து சென்னான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வச்சு நிறைய டிஷ்லாம் நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு டிஷ் தான் இது. பாருங்கள், நான் ஏற்கனவே வந்து அடுப்பு மேலே கடாய் வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இந்த ஏடல் இந்த வந்து எடுத்தோம் இல்லைங்களா சென்னா, இதை வந்து போட்டு நல்லா அந்த நெய்யில் வந்து வறுத்துக்கணும். ஸ்க்ரம்பிள் மாதிரி நமக்கு வரும். இப்போ அப்படி முட்டை வந்து செய்வோம், அந்த மாதிரி இது வந்துடும். இது வந்து ஒரு ஸ்வீட்டான டிஷ்னு சொல்லலாம். பொதுவாகவே இதை வச்சு நிறைய ஸ்வீட் டிஷ் தான் வந்து செய்வாங்க. இப்போ இது நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்க்ரம்பிள் மாதிரி வந்த அப்புறமா இதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி கொடுத்து சாப்பிட கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மெத்தட். அதோடு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச என்ன விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரசகுல்லா வந்து இதில் செய்வாங்க. ஒடிஷா, கல்கத்தா ரெண்டு ஸ்டேஜில் எப்பவுமே வந்து ரசகுல்லா எந்த ஸ்டேட்டுக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி பிரச்சனை வரும் சொல்லுவாங்க. பழைய காலத்துலேருந்து ஒரிஷா தான் வந்துச்சு, கல்கத்தா தான் வந்துச்சு அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம அந்த பிரச்சனைக்குள்ளே போக வேண்டாம். இந்த மாதிரி ஜஸ்ட் ரசகுல்லாவை பற்றி மட்டும் பேசிக்கலாம். ரசகுல்லா வந்து ரொம்ப டேஸ்டியான, அதோட ரொம்ப ஜூஸியான ஒரு ஸ்வீட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு செய்யணும்னு ஆசை இருந்தால் இந்த மாதிரியே வந்து இதை ரெடி பண்ணிட்டு செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் கூட ரசகுல்லா, அதுக்கப்புறம் இன்னொரு டிஷ் கூட நம்ம ரெடி பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ அதே சென்னால் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு ஏலக்காய் பவுடர் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கையில் பிசைஞ்சிக்கணும். இப்படி நல்லா பிசைஞ்ச அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு ஸ்வீட் மாதிரி செய்யலாம். ஒரிசாவில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு ஸ்வீட்னு சொல்லலாம். அதுக்கு பேர் சென்னாப்புடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் கண்டிப்பாக எல்லா ஒரு சின்ன சைட் பஜார்னால் கூட அங்கே வந்து விற்பாங்க. அதோட முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்வீட்டு வந்து பொதுவாகவே நிறைய இடத்துல வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரிசாவில் எல்லா ஸ்வீட் கடையிலையுமே வந்து அந்த டைம்லன்னு கிடையாது, எல்லா டைம்லேயுமே இந்த ஸ்வீட் கிடைக்கும். அது ஈவினிங் டைமில் ஸ்பெஷலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சுட்டு அப்படியே கொண்டு வந்து சேல்ஸ்க்கு சுட சுட கொண்டு வந்து விற்பாங்க. ஒரு சின்ன துண்டு வந்து ஒரு 50 கிராம் 100 கிராம் அந்த மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி அங்கேயே கடையாண்டே நின்று சாப்பிடுவாங்க. வீட்டுக்கும் கொண்டு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் அடியில் நெய்யை தடவி நம்ம நல்லா கையில் வந்து பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மிக்சிங்கை போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன வாழை இலையை வச்சு ஏற்கனவே அடுப்பு மேலே வச்சுருக்க பழைய தவா நல்லா சூடான அப்புறமா இதை தூக்கி அப்படியே தவா மேலே வச்சு கொஞ்ச நேரம் நம்ம மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா அடியில் தீஞ்ச மாதிரி, சைடில் தீஞ்ச மாதிரி, மேலாக்க வந்து நல்லா அப்படியே இருக்கிற மாதிரி இது வந்து பார்க்குறதுக்கு தெரியும். இதை அப்படியே வச்சு எடுத்தோம்னா செம்ம சூப்பரான ஸ்வீட்டான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதோடு நீங்கள் வந்து நிறைய ஸ்வீட் விரும்பி சாப்பிடுவீங்க, பால் வந்து சாப்பிடுவீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து பொதுவாக வந்து பால் சாப்பிடலன்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைக்கு இது செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு அந்த பாலோட டேஸ்ட்டே சுத்தமாக தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சாப்பிட பழகிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா வந்து பால் கூட குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி இது இருக்கும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், மேலே வந்து லைட்டாக உங்களுக்கு தெரியுதுங்களா, வெந்த மாதிரி தெரியும். ஆனால் சைடில் வந்து இதை பொதுவாகவே என்ன பண்ணுவாங்கன்னா தட்டு வச்சு அதை திருப்பி போட்டு தான் கடையில் வைப்பாங்க. இப்போ வந்து கீழே ஒரு பெரிய தட்டு வச்சு வாழை இலை வச்சு அதுக்கு மேலே இதை அப்படியே தூக்கி இந்த பெரிய பெரிய டாப்லலாம் செய்வாங்க. அப்படியே கவுத்து விட்டுருவாங்க. கவுத்து விட்டு அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கேரமலைஸ் ஆன மாதிரி அது வந்து ஒரு கலராக அப்படியே ஃபுல்லாக வந்து நமக்கு அந்த புடப்பிட்டா எப்படின்னா நம்ம வந்து ஒரு ப்ரௌன் கலரில் தீஞ்ச மாதிரி அந்த கலர் வந்து தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே வந்து நம்ம கட் பண்ணி அந்த பீஸ் கொடுக்கும்போது அந்த சைடில் இருக்கிற பீஸ் வரணும்னு சொல்லி கேட்டு வாங்கிப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. பொதுவாகவே கேக்லாம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும் ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது வந்து வீடியோஸ்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னே போட்டது, 5 வருஷம் மேலேயே ஆகிடுச்சு. அதனால தான் சரி இப்போ பண்ண அந்த வீடியோவோட இது ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கண்டுபிடிக்க முடியாது, இந்த மாதிரி ஸ்வீட்ஸ்லாம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிடுவீங்களா. அதனால தான் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்காக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். மறக்காமல் நீங்களும் என்ஜாய் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.